ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோட ஈவினிங் vlog பார்க்கலாம். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு எங்கள் மாமியார் வந்து வேர்க்கடலை வேக வச்சுருந்தாங்க. அப்படியே கொஞ்சமாக காஃபி குடித்தேன். இப்போ டீ காஃபிலாம் அவாய்ட் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சம் அந்த கிரேவிங்ஸ் வரும்போது மட்டும் குடிச்சிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் மாமியாரும் மாமனாரும் ஊரில் வந்து ஒரு கல்யாணம் இருக்குது. ஸோ அதனால் ட்ரெயின் புக் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி நைட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. சார் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பம் கிளாஸ் முடிச்சுட்டு வந்துட்டார். காலையில் பார்த்துட்டு போன பிள்ளைய இப்போ தான் பார்க்குறேன். அவன் ஹிந்தி கிளாஸ் போகும்போது அவங்க மேம் வந்து எனக்கு ஊறுகாய் கொடுத்து விட்டாங்களாம். ஆனால் பாருங்கள், அது ஊறுகாவே இல்லை. அந்த ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருந்ததும் தலைவரே வந்து ஃபுல்லாக காலி பண்ணிவிட்டு எனக்கு ஒரு நாலு பீஸ் மட்டும் வச்சுருந்தான். இதுதான் ஊறுகாவாடா அப்படின்னு கேட்டேன். நானே சாப்பிட்டேம்மா, நல்லா இருந்துச்சு அப்படின்னா. அவங்க பாட்டி வந்து நான் ஊருக்கு போயிட்டு இதே மாதிரி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பொழுதுமே நாங்கள் கல்லெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா எங்கள் மாமனார் சாப்பிட மாட்டாங்க. பட் எங்களுக்கு இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் உரித்து அழகாக கொடுத்துருவாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஊருக்கு கிளம்புறதுனால ட்ரெயினில் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தான் போய் சாப்பிட போகிறாங்க. ஸோ ஆறரை மணிக்கெலாம் வந்து அவங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றிட்டேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வச்சுருந்தாங்க. அந்த பலாக்கொட்டை சீசன் இப்போது பலாப்பழம் சீசன், அதனால் அதில் உள்ள பலாக்கொட்டை மாங்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. அதை அப்படியே பேக் பண்ணி கொடுத்தாச்சு. கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். எல்லாருக்கும் டாட்டா பாபாய் சொல்லிக்கலாம். எப்பொழுதுமே வீட்டில் இந்த மாதிரி பேர பசங்கள்லாம் இருந்தா அப்படின்னா நிறைய விஷயம் நல்லதாகவும் இருக்கும், ஒரு சில விஷயம் ரொம்ப செல்லமாகவும் இருக்கும். அதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் டாட்டா பாபாய் சொல்லி அவங்கள வழி அனுப்பியாச்சு. ட்ரெஸ்ஸு வந்து துவைச்சி வச்சுருந்தேன். வீக்லி வந்து த்ரீ டேஸ் அப்படி இல்லைன்னா ரெண்டு வா நாள் மட்டும்தான் துவைப்பேன். ஸோ நிறைய ட்ரெஸ் வந்து சேர்ந்துட்டு அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து வச்சேன். ஒரு வேலையுமே இல்லை. இதுக்கப்புறம் தோசை ஊற்றிட்டு சாப்பிட்டு தூங்குற வேலை மட்டும்தான். ஸோ அவனும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். இவருக்கு வந்து கொஞ்சம் காரம் ஐட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிச்சர் இதெல்லாம் சாப்பிடுவார். உங்கள் வீட்டு பசங்களாம் இந்த மாதிரி பைக் ரேஸ்லாம் ரொம்ப அடிக்டா அப்படின்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள்.